நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட தனி தீர்மானத்தின் மீது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சில கருத்துக்களை நான் கூற விளைகிறேன். நடுவண் அரசின் சார்பில் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் என்ற பெயரால் காந்தியடிகளுக்கு பெருமை சேர்க்கிற திட்டமாகவும், அதே நேரத்தில் இது கிராமப்புற பொருளாதாரத்திற்கு மேம்பாடு காணக்கூடிய திட்டமாகவும் அமைந்திருந்தது. இருபது ஆண்டு காலத்தில் ஏறக்குறைய எண்பது விழுக்காட்டுக்கு மேலே கிராமப்புற பெண்கள் எங்கு பார்த்தாலும் ஏரிகளா, குளங்களா, குட்டைகளா, சாலை ஓரங்களா நாம் செல்லுகிற நேரங்களில் நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை எங்களுக்கு இல்லையே, இன்னும் வேண்டும் வேண்டும் அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்த நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி கூறுவதற்கு காரணம், கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் தினமும் வேலைக்கு செல்லக்கூடிய நேரத்தில் இந்த குடும்ப வருமானம் உயர்கிறது, கிராம கிராம பொருளாதாரம் மேம்படுகிறது. ஆக இப்படி கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற, குடும்ப வருமானத்தை உயர்த்துகிற இந்த திட்டம் என்பதும், அதே நேரத்தில் நமது நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்ட, விடுதலை போராட்டத்திற்கு தலைமையாங்கி விடுதலை பெற்று தந்த அண்ணல் காந்தியடிகள் பெயரால் அமைந்திருக்கிற திட்டத்தை மாற்றி அமைப்பது என்பது எல்லோருடைய மனதையும் புண்படுத்துவதாகவே நாம் பார்க்கிறோம். ஏன் காந்தியடிகள் பெயரை மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தனி தீர்மானத்தின் மீது நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, மத்திய அரசு இந்த திட்டத்தை பெயரை மாற்றாமல் மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். தமிழ்நாடு ஒட்டுமொத்த இங்கே முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற தீர்மானம் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் கொண்டு வந்த தீர்மானமாகவே நான் கருதுகிறேன். ஆகவே தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் நான் நடுவண் அரசை வலியுறுத்துவது, இந்த திட்ட அறிவிப்பை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தனி தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.